KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 9/2/2025ங்க. ஒரு காரி காளைக்கன்று 13 முடியில் இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று, பூச்சிக்கன்று, காங்கேயம் கன்று ஒரு 13.5 புடியில் இருக்குதுங்க. ஒரு கிராஸ் கிடாரி, செவலை கிடாரி இருக்குதுங்க. அதுபோக ஒரு இளங்கன்று இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று, காளைக்கன்று இருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவில் எந்த பதிவை பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. 5 விற்பனை பதிவுகள் இந்த பதிவில் இருக்குதுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக வந்து ஒரு முறைக்கு இரு முறை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் தெளிவாக கலந்துட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் இன்றைக்கி பண்ணிவிட்டு அப்புறம் நாளைக்கு காலையில் மாடு ஏற்றும் போது கூப்பிட்டு மாடு வேண்டாம் எங்கள் வீட்டில் கேட்காம பண்ணிட்டாங்க, ஒரு சில காரணங்களெல்லாம் வந்து சொல்கிறீங்க, அதை கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாதுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த கண்டிஷனில் நாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை தெளிவாக முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து கொடுத்துட்டு போகிறவங்களே அதே மாதிரி தான் ஒரு சிலர் பண்ணுறீங்க. இன்றைக்கி கொடுத்துட்டு போயிட்டு 4 நாள் கழிச்சு ஏற்றிக்கிறேன்னு சொல்லி போட்டு அந்த மாட்டை நீங்கள் பிடிக்கிறதில்ல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக கேட்குறவங்களுக்கு நம்ம வித்தாச்சுன்னு சொல்லி போட்டு நீங்கள் நாளைக்கு அசால்ட்டாக வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா அது வந்து விற்பனையில் வந்து சிரமம் ஏற்படுது, சங்கடமான சூழ்நிலை நிறைய ஏற்படுதுங்க. அதனால் தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். வீடியோவில் பார்த்துருக்கிறதுங்க ஒரு 3 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் இருக்குங்க. 3 மாதத்தில் நல்ல தெளிவான கண்ணாக வந்திருக்குது. நல்ல நீளத்தில் உயரத்தில் அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், சுழி சுத்தமாக லட்சுமி சுழி தாவணி சுழியோடு வேணுங்கிற நண்பர்களுக்கு ஒரு 3 மாத கன்று, காங்கேயம் கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடையாதுங்க, மயிலையும் கிடையாது, ஒரு சந்தன பிள்ளையாக வந்து சேர்ந்துருங்க. இன்னொரு ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை நேரத்தில் வந்து சேரும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கிளப்பி சுழி கிடையாது. கைகால் ஊக்கம் நல்லா தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் இருக்குது, குணவனத்துலேயும் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஒன்று நேற்று வந்து ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து வேறு இடத்துக்கு விற்றுட்டாங்க. மாட்டை வந்து பிரிச்சுட்டு கண்ணை வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கண்ணை விற்பனை கொண்டு வந்துருக்கோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது 3 மாதம், சுழி சுத்தமாக இருக்கும். ஏதாவது கலப்பின மாடுகள்லேருந்து பால் ஊட்ட வச்சிங்கனாலும் இன்னும் தெளிவாக வந்துடுங்க. தீவனம் கொடுத்தீங்கனாலும் வளர்ந்துக்கும். விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. எந்த பதிவுலையும் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தெளிவாக முடிவெடுத்து பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். 2 நாள் 3 நாள் 4 நாள் வச்சுருந்தாலும் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதிகள் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லா மாடு எல்லா கன்றுகளுக்கும் நம்ம கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நீளம், நல்ல உயரத்துலேங்க, குதிரை குட்டியாட்டம் நல்லா லம்பாடி கண்ணாட்டம் புறப்பில் உடம்பு புறப்பில் பின்மாடி ஏற்றம் நல்ல வால் சொன்னால் வால் அடக்கத்துலேங்க, நல்லா உருட்டு வாலில் கைகால் ஊக்கத்தில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா சிறுங்கடவுலைங்க, நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, நல்ல கருமணி மயிலில் வரக்கூடிய காலக்கண்ணுங்க.
கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லை. தாடை வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வத்திருமுங்க. கை கால் ஊக்கம், கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். 4 குழாம்புல வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. சந்து குழாம்போ பட்டையோ இல்லை வளர்ந்த குழாம்போ இல்லாமல் நல்லா உருட்டான குழாம்புல நல்லா வால் இறக்கத்தோட வால் அடக்கத்தோட தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. மயிலக்கன்று 9 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல நீளமுங்க. காயடிச்சு காது வாட்டி நல்லா மாடை தெளிவாக மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா இன்னுமே தெளிவான மாடை காளையாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை 21,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிறவங்க. நல்ல பெருமாடாகும், நல்ல காளையாகுங்க. கண்ணாமொழி நல்லா வெளியில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணாமொழி இருக்குது. கால் கருப்பு, கைகால் நீளம், ஊக்கம், உடம்பு ஊக்கம், திமிழமைப்பு எல்லாமே இருக்குது. சுறுசுறுப்புலையும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி இந்த மாடு எந்த கன்று வந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா 2 நாள் 3 நாள் தண்ணி குடிக்கிறக்கோ தீவனத்துக்கோ ஒரு 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன ஆகுங்க. அதே மாதிரி ஏனோ தானோ நம்ம விட்டுறக்கூடாது. கன்றுகளெல்லாம் வந்து இந்த தரத்துலேருந்து மாடல் இழைக்க விடாமல் நம்ம வளர்த்தோம்னா தான் நல்ல மாடை நல்லா தெளிவான கன்னாக வந்து சேருங்க. பூச்சி மாத்திரை அதே மாதிரி தானுங்க. நீங்கள் யார் வச்சுருந்தாலும், நீங்கள் வாங்கிட்டு போகிற மாடாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்த்துற மாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பூச்சி மாத்திரை கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தீவனம் கொடுத்து நல்ல முறையாக வளர்த்தோம்னா தான் நல்ல காளையாக வந்து சேருங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் நல்ல முறையாக வளர்த்து நம்மளுக்கே திருப்பி விற்பனை செய்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை அவங்களே வெளியில் விற்பனை செஞ்சுட்டு திரும்பி வந்து வாங்கிட்டு போகிற நண்பர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போயிட்டு இழைச்சி ஒன்றுக்கும் இல்லாமல் பண்ணி அது ஒரு 10,000 ரூபாய்க்கும் கூட விற்காத அளவுக்கு பண்ணுற ஒரு சிலரும் இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள்லாம் வந்து வளர்த்துறது ஒரு கலை. அந்த கலை தெரிஞ்சவங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வளர்த்துங்க. விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து வண்டி பழக்கம், உழவு பழக்கமெல்லாம் வச்சு வளர்த்துறவங்க எப்படியும் மாட்டை வந்து முயற்சி பண்ணி மேலே கொண்டு வந்துடுவாங்க. ஒரு சிலர் வந்து இன்றைக்கி ஆசைக்காக வாங்குகிறோம், அதுக்காக வாங்குறோம், இதுக்காக வாங்குறோம்னு நினச்சிட்டு இந்த நாய்க்குட்டி வாங்குற மாதிரி வாங்குறவங்களாம் தயவுசெய்து வாங்காதீங்க. காளைக்கன்னாக இருந்தாலும் கால்நடை எந்த கால்நடையாக இருந்தாலும் ஒரு பயன்பாடு இருந்தால் மட்டும் வாங்கி வளர்த்துங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோவில் பார்க்குறதுங்க குவாலிட்டி நல்ல மயிலக்கன்று, 13.5 படி உயரத்தில் இருக்குங்க. வயது ஒரு 14 மாதமாச்சு. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல கைகள் ஊக்கம், புறமாடு ஏற்றம், நல்ல வால் சன்னம் இருக்குது. உருட்டு வாலில் பூச்சிக்காலைக்கும் நிறுத்தினாலும் ஒரு தரமான கண்ணாக ஒரு மயில கன்று, பூச்சி கன்று, நெட்டு உயரத்தில் நல்ல நேர் கொம்பு தலையில் நல்ல 4 கால் கட்டுவிடாமல் கருப்போட நடுமுதுகில் நல்ல முதுகு நல்ல சட்டம், வலுவான சட்டத்தோடைங்க. தாடை நல்லா சிம்பிளான தாடையோட தொப்புள் கொடி ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் ஒரு மயிலக்கன்று, பூச்சிக்கால கன்று எப்படி இருந்தால் நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டைலான கன்று, நல்ல கன்றுங்க. உயரம் 13.5 புடி, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மாடு நிமிர்ந்து நின்று பார்த்தா ஒரு தோரணையான காளையாக வந்து சேரும். தாடை ரொம்ப அருந்தாடைங்க. தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட கிடையாது. பூச்சி காளைக்கு செலக்ட் பண்ணி வளர்த்த விரும்புகிறவங்க 100% இந்த காளை வந்து இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் இதெல்லாம் வந்து 100% மேல் காளைன்னு சொல்லலாம்.
வயது 14 மாதம், குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. பூச்சிக்காலைக்கு வளர்த்துறதுக்கு உண்டான குவாலிட்டியில் நல்ல மயில கண்ணாக பெருவெட்டு மாடாக வந்து சேரும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. 4 கால் கருப்பு பார்த்தீங்கன்னா நல்ல காங்கை மாடலுக்கு உண்டான 4 கால் கருப்பு இருக்கும். நல்ல நிறக்கால் சுத்தம் இருக்குதுங்க. தோல் நைஸ் இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லை. பின்மாட்டில் அழகான நல்ல களிமண்ணில் செஞ்சு வச்ச பொம்மையாட்டு நல்ல பின்மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 46,000 ரூபாய் வருதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் பூச்சிக்காலைக்கு வளர்த்துறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ரேஸுக்கு பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் நல்ல காளையில் வந்து காய் அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்மளுக்கே மாடு கிடைக்காது. அதனால் முடிஞ்சளவுக்கு இந்த பூச்சி காளைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை கொஞ்சம் முன் வந்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. விற்பனை விலை 46,000 ரூபாய். 13.5 படி உயரத்தில் இருக்கும். இன்னுமே மாடு நல்ல இளம்பூட்டு மாடு, நல்ல பெருவெட்டு காளையாக வந்து சேரும். விலை அதே மாதிரி தான், ரொம்ப கண்ணா பின்னான்னு குறைச்சி கேட்க வேண்டாம். இந்த கண்ணுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே 55,000 60,000 விலை சொன்னாங்க. நம்மெல்லாம் போய் 4 பேர் விட்டு மாற்றி மாற்றி ஒரு வியாபாரியை விட்டு வாங்கி இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதனால் 46 ரூபா விலைங்கிறது இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் இந்த கண்ணுக்கு பெரிய விலை கிடையாது. கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்தலாமுங்க. நல்ல நேர் கொம்பில் இருக்கும். சுழி எல்லா சுழியும் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் ஒரு இன்ச்சு கூட தள்ளி இல்லாமல் அந்த இருக்க வேண்டிய சுழி புடனு சுழியாக இருக்கட்டும், நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் கிச் அந்த இடத்துல ஒரு இன்ச்சு கூட நகராமல் இருக்குங்க. தெளிவான கண்ணாக வந்து சேரும். நல்லா வளர்த்தணும்னா தெளிவான மாடாக வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். எந்த மாடு எந்த கண்ணை பிடிச்சிருந்தாலும் விற்பனை பதிவில் பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்தீங்கனாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம், கோயம்புத்தூர், அவினாசி, மேட்டுப்பாளையம் இந்த ஏரியா வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து ஒரு 1500 ரூபாய்க்குள்ளே தான் வந்து வாடகை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோமுங்க. எல்லாமே வந்து வாடகை 2500 ரூபா 3000 வரும். இதுகளுக்கு எல்லாமே லோக்கலில் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 1000 to 1500க்குள்ளே தான் வந்து வாடகை வந்து வசூல் பண்ணிகிட்ருக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் உண்டுங்க. மூணாவதை பார்க்குறதுங்க காரி கன்று நல்லா வந்து பார்த்திங்கன்னா நெட்டு உயரத்தில் நீளத்தில் நல்லா பின்மாட்டில் நல்லா வால் சொன்னால் வால் உருட்டு வாலில் தாடை அருந்தாடை இல்லைங்க, தொப்புள் கொடி இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்லா நைஸ் குவாலிட்டி, கிள்ளுனோம்னா ரத்தம் வந்துடும் அந்த மாதிரி நல்ல நைஸ் குவாலிட்டியில் பெருவெட்டு கண்ணாக வேணும், நல்ல ஒரு பெரிய காளையாக வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழி கிடையாதுங்க. உடம்பு பொறுப்பு நல்ல உடம்பு பொறுப்புங்க. நல்ல நெட்டு நீளத்தில் சரியான காளையாக வந்து சேருங்க. கொம்பு ரெண்டு நேர் கொம்பாக இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. வால் இருக்கும். அந்த பின்மாடு வால் அடக்கம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உருட்டு வால் இருக்குங்க. இன்னும் மாடு கரியேறி வரையில் மாடு ஜம்முன்னு வந்து சேரும். உயரம் 13 முடிக்கு ஒரு நூல் மேலே தான் இருக்குங்க, கீழே இருக்காது. மற்றபடி சுறுசுறுப்பு படபடப்புலையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த வீடியோவாக இருந்தால் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறதையும் தெளிவாக கேட்டுக்குங்க.
தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்த்து பெரியவங்க, அனுபவம் மிக்க பெரியவங்க, உங்களுடைய யார் சப்போர்ட்டாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நேரில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாமுங்க. நம்ம இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து மேற்கு கோயம்புத்தூர் பகுதி ரோட்டில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, பல்லடத்துக்கு முன்னாடி. இந்த கண்ணெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே நல்ல முறையாக மேய்ச்ச கன்றுங்க. நல்ல குரங்காட்டிலையும் நல்லா தரமாக மேய்ஞ்ச கன்று. நல்ல ஒரு அதிக உடம்பு பிடிப்பில் இல்லாமையும் நல்ல ஒரு வாடலாக இல்லாமையும் கரெக்டாக இருக்குதுங்க. காலையில் நேரம் நம்ம வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயிறு நம்பாமல் தெரியும். நல்லா வாய் கடிச்சு கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல படபடப்பான தோற்றம் இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த 13 உடி உயரத்தில் 12-13 மாதமான சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 37,000 ரூபாய்ங்க. விலையில் பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. இதுதான் வந்து ஃபிக்ஸட் விலைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு 1000 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். கன்று நல்லா பெருங்கண்ணாக வரும். கொண்டு போய் காய் அடித்து காதை வாட்டி இன்னும் ஒரே மாதத்தில் வண்டி பழக்கிறதுக்கு தரமான கண்ணாக வந்து சேரும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கிடாரி. காங்கை மாட்டுக்கும் ஏற்கனவே கிராஸ் ஆகி பிறந்த மாடு, அதோட கண்ணை வந்து பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் அந்த பதிவையும் பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் கூப்பிடுங்க. அட்வான்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா நீங்கள் விலை பேசி முடிச்சிங்கன்னா, நேரில் வர முடியாமல் விலை பேசி முடிச்சிங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷத்தில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கன்றுகளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் விற்பனை ஆயிரும். ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு மணி நேரம் கழித்து விற்குங்க. இல்லைன்னா வந்து அடுத்த நாள் கூட விற்கும். அந்த மாதிரி பிடிச்சதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்ன பழக்க வழக்கமாக இருந்தாலும் காளைக்கன்று, மாடு நீங்கள் எது விலையை ஃபோனில் பேசி முடிச்சிங்கனாலும் உடனுக்குடன் ஒரு 5 ரூபா அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அதுதான் வந்து வியாபாரத்துக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல கன்னாக வந்து சேரும். நீளத்துலேயும் உயரத்துலையும் தரமான கன்னாக வந்து சேரும். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவல மாடு. அந்த செவல மாடை வந்து ஒரு ரெட் சிந்தி காங்கேயத்துக்கும் பிறந்த ஒரு கிராஸான மாடுங்க. ஒரு காங்கேய மாட்டில் ஒரு கிராஸு, அந்த மாட்டுக்கு ரெட் சிந்தி காங்கேயம் ஊசி போட்டு பிறந்த ஒரு கலப்பின கிடா, அதாவது ஒரு ரெட் சிந்தியும் ஒரு காங்கேயும் வந்து கிராஸான கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல பால் வர்க்கத்தில் தரமான பால் வர்க்கமாக இருக்கும். அதே மாதிரி வயது ஒரு 13 மாதம் அந்த மாதிரி இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் நல்ல தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. மாடு நல்ல பெருவெட்டில் வந்து சேருங்க. இந்த கிராஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த காதுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதுவே வந்து கிராஸ் நம்ம எடுத்துக்கலாம். மடிகாம்பும் நல்லா மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து தலையத்துலேயே ஒரு 3-4 கறக்கிற அளவுக்கு நல்லா கறவைத்திறன் வருங்க. நல்லா வளர்த்துனீங்கன்னா இதுலேருந்து இலைக்கு விடாமல் நல்லா செனை பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா தரமாக வந்து சேருங்க. விற்பனை விலை 32 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு கூப்பிடுங்க. எல்லா சுத்தமும் இருக்குங்க. தினமும் வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.